Top star Prashanth ஒரு காலத்தில் வெற்றி மேல் வெற்றிகளை கொடுத்தவர். திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி பல வருடங்களாக தோல்வி படமே கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மலையூர் மம்முட்டியான் ரீமேக்கு, சாகசம், ஜானி இது போன்ற படங்களை இரண்டு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை வந்து தருவார். பெரும்பாலும் அந்த படத்தை இயக்குனது யாராக இருக்கும்னா அவருடைய அப்பா தியாகராஜனா தான் இருக்கும். ஸோ அவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள். prashanth வாழ்க்கையை அளித்ததே அவர்தான். அவர் திரையுலகில் இன்னைக்கு ajith vijay தாண்டி ஒரு ஹீரோவாக இருப்பார். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய தடையாக இருந்ததே thiyagarajan அவர்கள் எடுத்த முடிவுகள் தான் அப்படிங்கிற பகீர் குற்றச்சாட்டையெல்லாம் வந்து ரசிகர்கள், நெட்டிசன்கள்லாம் தொடர்ந்து முன் வச்சிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் andhadhun ரீமேக்கை வந்து ஆரம்பித்தார். தயாரிப்பாளர் தியாகராஜனே அந்த படத்தை வந்து தயாரிக்க ஆரம்பித்தார். அப்போது நம்ம மோகன் ராஜா முதற்கொண்டு கௌதம் வாசுதேவன் முதற்கொண்டு நிறையா இயக்குநர்களோட பேர் அடிபிடிச்சு அந்த படத்தை இயக்கவங்க இவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை, மோகன் ராஜா கமிட் ஆகிட்டு வெளியே போயிட்டாரு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா thiyagarajan அவர்களே அந்த படத்தை இயக்குவார் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் பகீர்னு இருந்துச்சு. காரணம், வழக்கம் போல் அற்புதமான ஒரு படம் andhadhun. அதை வந்து பார்த்தீங்கன்னா thiyagarajan ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுன்னு இழுத்து சவு சவுன்னு சவுக்க வச்சு அதை உப்புச்சப்புலாம் ஆக்கி கடைசியாக ஒரு ஜானி மாதிரி சாகசம் மாதிரி அட்டர் ஃப்ளாப் படமாக ஆக்கிடுவார் அப்படின்னு தான். ஆனால் அதில் தான் தியாகராஜர்கள் தான் யார் என்பதை ஒரு திருப்பி அடிக்கும் பதிலாக அந்த படத்தை கொடுத்தார். போன வருடம் ஆகஸ்ட் மாதமாக ரிலீஸ் ஆன இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. andhagan வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்துக்கு ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சு மிகப்பெரிய அளவில் வசூலை வாரி குவித்தது. ஸோ அந்த படத்தை தியாகராஜர்கள் இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கு எப்படியெல்லாம் பிடிக்குமோ அப்படி வந்து அழகாக பிரசன்ட் பண்ணியிருந்தார், டைரக்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ கண்டிப்பாக பிரசாந்துக்கு இந்த படம் கம்பேக் படம் தான் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹரி இயக்கத்தில் அவர் வந்து ஒரு புது படம் நடிக்க போகிறார். அந்த படத்தோட டிஸ்கஷன்லாம் போயிட்டு தான் இருக்குது. அந்த படத்தை பெரிய ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் மீண்டும் தியாகராஜனே பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்தை மீண்டும் இயக்கப் போகிறார். வழக்கம் போல அந்த படமும் ஒரு ரீமேக் படம் தான். என்ன படம் என்றால், சமீபத்தில் தெலுங்கில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் அடித்த ஒரு பேசு பொருளான ஒரு சூப்பர் ஹிட் படம் கோர்ட் அப்படிங்கிற படம் தான். அந்த படத்தை ரைட்ஸை வாங்கிவிட்டார் நம்ம thiyagarajan. ஸோ அந்த படத்தில் தான் பிரசாந்தை நடிக்க வைக்க போகிறார். ஸோ இந்த படத்தில் ஒன் ஆஃப் the நடிகையாக தேவயானின் மகள்கள் நடிக்க போகிறாங்க அப்படின்னு தகவல்லாம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக andhagan எப்படி ஒரு பிளாக் பஸ்டர் ஆச்சோ, நம்ம prashanth கம்பேக் அமைஞ்சதோ, அதே மாதிரி இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக பிரசாந்துக்கு அமையும்னு சொல்லலாம். தெலுங்குல மெகா ஹிட்டான இந்த படம் தமிழ்லையும் மிகப்பெரிய வெற்றியை பெறுங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம்.